என்ன பள்ளின்னு சொன்னீங்க?
தனியார் பள்ளி.
அந்த பள்ளிக்கூடத்து பேர்லாம் வைக்கலையா இன்னும்? இந்து பேர் வச்சு உடனே சொல்ல தெரியுதுல்ல உங்களுக்கு.
இல்லை, அப்படி எந்த பாகுபாடுமெல்லாம் கிடையாது.
அப்ப பேரை சொல்லுங்க. நீங்க
அந்த பேர் சொன்னாலையும் தவறு தான், இந்த பேர் சொன்னாலையும் தவறு தான்.
இந்த பேரை சொல்றீங்க அவ்வளோ தயக்கம் ஏன்? தனியார் பள்ளின்னு ஏன் சொல்ல? தனியார் பள்ளிக்கு பேர் இருக்குல்ல.
சரி, ஓகே, நீங்களே பேரை சொல்லிடுங்க.
இல்லை நீங்க சொல்லுங்களேன். ஏன் நீங்க நான் ஏன் சொல்ல நீங்க சொல்லுங்களேன் பேரு, பள்ளிக்கூடத்து பேரை.
டொமினிக் சோவியோன்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி.
புனித டொமினிக் சேவியர் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்து பேரை சொல்றீங்க ஏன் ஊடகங்கள் இவ்வளவு பயமா இருக்குது உங்களுக்கு?
பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. இல்லை, உடனே இந்த பள்ளி மாணவன் வழக்கில் நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறீங்க, அதுக்கான அவசியம் என்ன இருக்குது?
தமிழக அரசாங்கம் நம்பிக்கை கிடையாது.
மாணவனுக்கு நீதி கேட்கறது எப்படி இருக்குது? பள்ளியை இழுத்து மூடணுன்ற கோரிக்கை வைக்கிறது எப்படி இருக்குது?
ஏங்க ஒரு பள்ளிக்கூடத்தை அடிச்சு நொறுக்குனாங்களாங்க இதே போல ஒரு நடக்கும் பொழுது. அப்போ எங்கெங்க போனீங்க நீங்கள்? உள்ளே போய் பஸ்ஸெல்லாம் கொளுத்துனாங்க தெரியும்ல, அப்போ எங்கே போனீங்க நீங்கள்? பாதிக்கப்பட்ட குழந்தை இறந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, அங்கே போய் நிற்கணும் நீங்கள் உட்காந்து.
உண்மை இருந்தால் இந்த பக்கமும் கண்டிப்பாக நிற்கணும்ல.
நீங்கள் எப்படி உண்மை எப்படி நீதிமன்றம் சொல்லாமல், உங்கள் தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லாமல் உங்களுக்கு மட்டும் எப்படி உண்மை எப்படி தெரிஞ்சுச்சு?
அது அந்த நோக்கத்துக்காக தான் போயிட்டு திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தேவராஜ் போய் நின்றாருன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? திமுக சார்பாக உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இப்படி போன்ற திட்டங்கள்லாம் தொடங்கியிருக்காங்க.
ம் உண்மையிலே மக்கள்லாம் கடுப்போட உட்காந்துட்டு இருக்காங்க. கரண்ட் மின்சார பில் ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, பத்திரப்பதிவு ஏற்றியாச்சு, இருக்கிற அந்த தண்ணீர் குடி தண்ணீர் வரி, கழிவு நீர் வரி எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. இது இல்லாமல் இது நம்ம இந்த சிலிண்டர் கட்டணம் குறைக்கிறேன்னாரு, இன்னும் குறைச்சிட்டு இருக்காரு உட்காந்துட்டு. இதில் உங்களோட சன் கூட வந்து உட்காந்து என்ன பண்ண போறாரு உட்காந்துட்டு. இதில் இன்னொரு கொடுமை அந்த அப்பா, நம்ம அதை பற்றி பேசவே வேணாம். இந்த இணையதள கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸ்டாலின்
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல தான் ஊர் ஊரா போய் கேம்ப் போடுறாங்கல்ல, அவங்க மருத்துவமனைக்கு.
எங்க ஊர் ஊரா மருத்துவ எல்லா ஊர்லயும் மருத்துவமனை இருக்கு, எந்த ஊர்ல மருத்துவமனை இல்ல? நீங்க மருத்துவமனை இல்லாத ஊர்ல போய் கேம்ப் போடுங்க. என்ன சார், மருத்துவமனை இருக்கிற ஊருக்கே கூட்டு போனா புதுசா மருத்துவரை கூட்டு போங்க. இருக்கிற டாக்டர் கூட்டு அங்க வச்சுங்க. இப்ப இந்த டாக்டர் பாக்க இங்க யாரு பாக்குறது? சனிக்கிழமை வைக்கும்போது சனிக்கிழமை மருத்துவமனைக்கு வர டாக் மருத்துவ இவங்க என்ன போய் சேருவாங்க? எங்க போய் தேடு டாக்டர் தேடி போயிட்டு இருக்கணுமா? டாக்டரை தேடி மக்கள் அப்படின்னு திட்டத்தை போட சொல்லுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
நமஸ்தேங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் மர்மமான முறையில் கிணற்றில் இறந்து கிடந்திருக்காரு. மாணவன் எப்படி இறந்தான்றது தெரியல. எங்கள் மாணவ பையனுக்கு உரிய நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் குடும்பத்தினரும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்து முன்னணியும் களத்துக்கு போயிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? அரசாங்கம் தரப்புலேருந்து என்ன?
இல்லை என்ன பள்ளின்னு சொன்னீங்க?
தனியார் பள்ளி.
அந்த பள்ளிக்கூடத்து பேர்லாம் வைக்கலையா இன்னும்? பேர் வச்சுருக்காங்கல்ல. இதே ஒரு இந்து பள்ளியாக இருந்தாலும் உடனே சக்தி கலைமகள் சரஸ்வதி வித்யாலயா அப்படின்னு தெளிவாக கேட்குறீங்கல்ல. அந்த க பள்ளிக்கூடத்துக்கு பேர் என்ன பேர்?
எதுக்கு பேரெல்லாம் சொல்லுங்க?
இல்லைங்க, ஏன் இதை சொல்ல ஏன் பயப்படுறீங்க? எனக்கு என்ன புரியல. இந்து வந்து இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு மாட்டினா இல்லை ஏதாவது பொண்ணை கற்பழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால்
அங்கே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த பள்ளி பேர் எதுக்கு நம்ம?
அப்போ சரஸ்வதி வித்யாலயா கலைமகள் வித்யாலயா அப்படி சொன்னால் வந்து அப்போல்லாம் நூறு மாணவர், அப்போ ரெண்டு மூணு மாணவர் படிக்கிறாங்களா? அங்கேயும் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மாணவர் படிக்க தானே செய்கிறாங்க. அப்போ இந்து பள்ளிக்கூடம் நடத்தினா பேரை சொல்லலாம், கிறிஸ்தவனோ முஸ்லீமோ நடத்தினா பேர் பேரை சொல்ல மாட்டோம். இல்லை கிறிஸ்தவனோ முஸ்லீமோ தப்பு பண்ணால் பேரை சொல்ல மாட்டோம். அந்த இது கூட பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டோன்னா செத்து போயிட்டான், இல்லை பிரியாணி சாப்பிட்டா நோய் வச்சுட்டா உணவகம் தனியார் உணவகம், அது பேரை சொல்ல உங்களுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? இதே வந்துட்டு இது சீனிவாசா பேர் இந்து பேர் வச்சு உடனே சொல்ல தெரியுதுல்ல உங்களுக்கு.
இல்லை, அப்படி எந்த பாகுபாடுமெல்லாம் கிடையாது.
அப்போ பேரை சொல்லுங்க. நீ
அந்த பேர் சொன்னாலையும் தவறு தான், இந்த பேர் சொன்னாலையும் தவறு தானே.
இந்த பேரை சொல்றீங்க ஏன் அவ்வளோ தயக்கம் ஏன்? தனியார் பள்ளின்னு ஏன் சொல்ல? தனியார் பள்ளிக்கு பேர் இருக்குல்ல.
சரி, ஓகே, நீங்களே பேரை சொல்லிடுங்க.
இல்லை நீங்க சொல்லுங்களேன், ஏன் நீங்க நான் ஏன் சொல்ல நீங்க சொல்லுங்களேன் பேரு, பள்ளிக்கூடத்து பேரை.
டொமினிக் சோவியோன்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி.
புனித டொமினிக் சேவியர் பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்து பேரை சொல்றீங்க ஏன் ஊடகங்கள் இவ்வளோ பயமா இருக்குது உங்களுக்கு?
பயமெல்லாம் ஒன்றும் இல்லை, மாணவர்கள் நலன் கருதி அந்த பேரை வந்து நம்ம த
ஏன் எல்லா எல் ஏங்க அப்போ இந்து பள்ளிக்கூடத்துல முன்ன அப்போ இந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களை நலன் கருத மாட்டீங்க, கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் மட்டும் மாணவர் நலன் கருதுவீங்க நீங்க. அது போல இந்து நடத்துகிற ஹோட்டல் மட்டும் அப்போ உள்ள சாப்பிட்ற உணவகத்தில் சாப்பிட்றவங்களுக்கு வந்து உடல் பற்றி கவலைப்பட மாட்டீங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டும் கவலைப்படுவீங்களா? அவனும் மாணவன் இவனும் மாணவன் தானே, ரெண்டும் ஒரே நாட்டில் தானே வசிச்சுட்டு இருக்கோம், ஒரே இடத்துல தானே படிச்சுட்டு இருக்கோம், ஒரே ஒரே பாடத்தை தானே படிச்சுட்டு இருக்கோம்.
இல்லை, தவறு எங்கே நடந்தாலும் தவறு.
அப்போ நீங்கள் கேட்கும்போது கேள்வி தெளிவாக கேட்டு போயிட வேண்டியதானே. அது மட்டும் ஏன் தனியார் பள்ளி மர்ம நபர் அப்படின்னு போயிட்டு இருக்கீங்க? அந்த பள்ளிக்கூடத்தில் பையன் வந்து ஒன்னாம் தேதி காணாமல் போகிறான். அவங்க அப்பா அம்மா போய் கேட்குறாங்க, மூணு நாள் பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு. பள்ளி நிர்வாகம் அலட்சியமாக பதில் சொல்லுது, அவன் எங்கே செவரு குச்சி ஓடி போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இது பண்ண உடனே அப்புறம் பார்த்தா மூடப்பட்ட கிணற்றுக்குள் கிடக்கிறான், வலையால மூடப்பட்ட கிணத்துக்குள் பிணமாக கிடக்கிறான். மூணு நாள் அந்த பையன் பிணமாக கிடந்திருக்கான். அந்த பையனோட உடல் வந்து அந்த இதுல கிடந்திருக்குது. உடல் அந்த தண்ணியை தான் பள்ளி மாணவர்கள் படிச்சிருக்காங்க. நீங்க சொல்றீங்களே பள்ளிக்கூட மாணவர்கள் பாதிக்கப்பட, பேரை சொன்னா பள்ளிக்கூட மாணவர்கள் பாதிக்கப்படுவான்னு சொல்றீங்களே, அந்த ப பிணம் இருந்த அந்த உடல் கிடந்த கிணத்து தண்ணி தான் நாலு நாளாக குடிச்சிட்டு இருக்காங்க அந்த பள்ளி பள்ளிக்கூட மாணவர்கள். அப்ப நீங்க அதை பத்தி கவலைப்படல, அது இந்த அரசாங்கம் அதை பத்தி கவலைப்படலை. அப்ப அந்த ப மாணவர் வந்து மூணு நாள் உள்ள கிடக்குறான் மூடி.
இல்லை, ஒருவேளை கொலை செய்து அந்த கிணத்துல போட்டிருந்தா கூட வேணும்னே போயிட்டு பள்ளி நிர்வாகம் அதை தண்ணியை வந்து மாணவர்களுக்கு கொடுப்பாங்களா?
ம்
நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல.
ஏங்க உள்ள பள்ளிக்கூட நிர்வாகம் வந்து தான் காப்பாற்ற முயற்சிக்கிறது குற்றவாளியை. நான் என்ன சொன்னேன், பள்ளிக்கூட நிர்வாகத்தில் தெரியாம உள்ள போய் ஒருத்தன் போயிட்டு உங்க வீட்டுக்குள்ள ஒரு கொண்டு வைக்கிறான்னு உங்களுக்கு தெரியாம ஒருத்தன் வச்சுட்டு போயிருமே பொருளை. நான் ஒரு பொருள் உங்க வீட்டில் வச்சுட்டு போறேன், உங்களுக்கு தெரியாம வச்சுட்டு போயிடுவேன். நான் உங்க கூட இருக்க யாரோ ஒருத்தருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, நான் வந்து உள்ள வச்சுட்டு போறேன். அப்ப அவங்க உள்ள கொடுக்க சொல்ல, சரி பணத்தை உள்ள போட்டு கொலை பண்ணி ப பணத்தை மூடி வைக்கிறீங்க, சரி அதை மூடி வச்சிருக்கீங்க, ஆனா தண்ணியை குடிக்கிற எத்தனை பேர் இது போவானுங்க?
நிச்சயமா
அப்ப அதுக்கு யார் பதில் சொல்றது? இந்த அரசாங்கம் தானே பதில் சொல்லி. ஆனால் இது அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி.
உதவி பெறும்.
அப்ப அரசு உதவி கொடுக்க சொல்லி இதெல்லாம் யார் பார்க்க வேண்டிய இது யாருக்கு இருக்குது? இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? இன்னும் சொல்லணும் சொல்லணும்னா திருத்தணி கோயில் வந்து ஆடி கிருத்திகை வருது. அங்க வந்துட்டு அன்னதானம் பண்ணணும்னா உணவுத்துறைகிட்ட போயிட்டு இப்போ உணவு பாதுகாப்புக்கிட்ட போயிட்டு பாதுகாப்புத்துறைகிட்ட போயிட்டு இப்போ சான்றிதழ் வாங்கிட்டு வரணும், ஆனால் அன்னதானம் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்துக்கள் என்ன இப்படி ஒரு நிலைமை இங்கே. இப்போ
இல்லை, உடனே இந்த பள்ளி மாணவன் வழக்கில் நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறீங்க, அதுக்கான அவசியம் என்ன இருக்குது?
தமிழக அரசாங்கம் நம்பிக்கை கிடையாது. நீங்க இந்த அவரே முதலமைச்சர் என்ன செஞ்சார், இதுக்கு என்ன பண்ணாரு அஜித்குமார், இதுக்கு சிபிஐக்கு நாங்கள் மாற்றோம் அப்படின்னாரு. ஏன் அவருக்கு அவர் காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை, இவங்க சரியா செயல்படுவாங்கன்னு நம்பிக்கை கிடையாது. அந்த ஒரு இது பெண்மணி ஒரு அந்த அதிகாரி ஒரு பெண் அதிகாரி ஒருத்தர் சொல்றாங்க, போலீஸ் அதிகாரி காவல்துறை அதிகாரி சொல்றாங்க, சீன் கிரியேட் பண்ணாத அப்படின்றாங்க. ஏன்னா இந்த காவல்துறை அப்படிதான் இருக்குது, அவருக்கும் தெரியும். நீங்க பாருங்க சில விஷயங்கள்லாம் பாருங்க, ஆஹ் ஒரு அரசியல்வாதி கொடுக்குற அறிக்கையோட அருமையா வந்துட்டு அரசாங்கத்தை முட்டு கொடுக்குற முட்டு கொடுக்குறது வந்து ஒரு அரசியல்வாதி கொடுப்பான். முந்தினா இந்த கருணாநிதி முதலமைச்சராக இருக்க சொல்ல துரைமுருகன் இந்த மாதிரி ஆளுங்க, ஆற்காடு வீரசாமி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அறிக்கை கொடுப்பாங்க, யாராவது தவறு பண்ணிட்டா அந்த தவறை வந்து இப்படி பூசி மெழுகலாம் அப்படின்ட்டு. ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியில நம்ம தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியில பாத்தீங்கன்னா தவறு ஒண்ணு நடந்துருச்சுன்னா அந்த தவறுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு வந்து அரசியல்வாதி யாரும் வர மாட்டேங்கிறாங்க, அரசு அதிகாரிகள் வர்றாங்க. கள்ளக்குறிச்சியில வந்து கலெக்டர் வந்தாரு, இதுல நம்ம கமிஷனர் ஒரு டைம் வந்து இதுக்கு வந்திருந்தாரு. அப்ப இது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அரசு காவல்துறையை கையில வச்சுட்டு அவருக்கே தெரியுது, நம்ம வந்து அஜித்குமாருக்கு வந்து நம்ம காவல்துறை வந்து இது பண்ண விளங்காது, அதனால வேற ஆளை மாத்தி விட்டுருவோம், சிபிஐ கிட்ட கொடுத்துரும் அப்படின்ட்டு.
இந்த பள்ளியில் மாணவன் மர்மமான முறையில் செத்துருக்கான். நடவடிக்கை இன்னும் எடுக்காததுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கிறிஸ்தவன்
தொடர்ச்சியாக இன்னும் இன்ன வரைக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
அதாவது தமிழகத்தில் ஒரு பழமொழி உண்டு, குத்துனது சிறுபான்மையினராக இருந்தால் பெரும்பான்மை கத்தவும் மாட்டாங்க, அவங்களுக்கு ஆதரவு யார் கத்தவும் வரமாட்டாங்க. இது தமிழகத்துல வந்து இந்த திராவிட ஆட்சி வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்க விஷயம். குற்றப்பட்டது யாரா, இது முஸ்லீம் மாதிரி வெட்டின முஸ்லீம் மாதிரி இருக்கு, கத்திராத. எங்க நடந்துச்சு கிறிஸ்தவ பிள்ளைகளை கத்திராத, எங்க நடந்துச்சு கிறிஸ்தவ இதுல சர்ச்சில் நடந்துச்சு கத்திராத. ஆனா அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் நிர்வாகத்தை ஏதாவது தப்புனோன்னு கோயிலை பூட்டு போட தயாரா இருக்காங்க, ரெண்டு பேர் ரெண்டு சமுதாய மக்கள் முட்டி கொண்டனர் மோதி கொண்டனர்ன்ட்டு. அதே இதில் ஒருத்தர் கொலையே பண்ணாங்க, இந்த நாம் தமிழர் கட்சிக்காரர் ஒருத்தர் கொலையே பண்ணாங்க. ஆனால் அந்த சர்ச்சை பூட்டு போடவே இல்லை. ஏன்னா இந்த நிர்வாகம் வந்து அப்படிதான் இருக்குது.
மாணவனுக்கு நீதி கேட்கறது எப்படி இருக்குது? பள்ளியை இழுத்து மூடணுன்ற கோரிக்கை வைக்கிறது எப்படி இருக்குது?
பள்ளிக்கூடத்தை அடிச்சு நொறுக்குனாங்களாங்க இதே போல ஒரு நடக்கும் பொழுது. அப்போ எங்கெங்க போனீங்க நீங்கள்? உள்ளே போய் பஸ்ஸெல்லாம் கொளுத்துனாங்க தெரியும்ல, அப்போ எங்கே போனீங்க நீங்கள்? அப்போ உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன், இந்து பாதிக்கப்பட்டால் மட்டும் உங்களுக்கு ஏன் வந்து இது அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியவே மாட்டேங்குது. ஒரு கிறிஸ்தவனோ முஸ்லீமா பாதிக்கப்பட்டு அவ்வளோ கொந்தளிக்கிறீங்க, அவ்வளோ இது
இல்லை, அங்கேயும் பிரித்து பார்க்குறீங்க, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்.
ஏங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. நான் பிரிச்சு பார்க்க அப்படியே நடக்குது. சுர்ஜித்துன்னு ஒரு பையன் அந்த ஒரு பத்து வருஷம் முன்னாடி அந்த இதுல விஜய் பாஸ்கர் போன அதிமுக ஆட்சியில சொல்ல ஆள் துணை கட்டில அப்பம் தோண்டின கிணத்துல உள்ள பிளாஸ்டிக் பைப்பை எடைக்கு எடுத்து போட சொல்ல அந்த ப- பழத்துல விழுந்து செத்து போயிடுறான். இன்னைக்கு அவங்க வீட்டுல சர்ச்சை சர்ச்சஸ் நடத்திட்டு இருக்காங்க, கொடுத்த பணம் அவ்வளவு பணம் கொடுத்துருக்காங்க அங்க போயிட்டு. ஆனா இங்க என்ன கலாச்சாரத்துல செத்தா பத்து லட்சம் கொடுக்குறீங்க.
இங்க வந்து என்ன நடக்குது? தேர் போகும் பொழுது மின்சாரம் தாக்கி செத்து போயிட்டா மூணு லட்சம், சர்ச்சில் ஒருத்தன் அதே போல தே சப்பரம் தாக்கி செத்து போனா அஞ்சு லட்சம். நீங்க ஏன் பாகுபாடு பாக்குறீங்க? திருவல்லிக்கேணியில ஒரு இது பஸ்ஸை வந்து பையன் வந்து கண்ணோட கள்ளத்தி உடச்சிட்டான். அரசு இது த காவல்துறை எழுதி வாங்கிட்டு அனுப்பி விடுறாங்க. ஏன்னா முஸ்லீம் பையன் அவன். அது இந்து அடிச்சு என்ன செய்றீங்க நீங்க? ஒரு ஹோட்டலில் வந்து புழு இருக்குது, முஸ்லீம் அந்த தொழில் இது ஹோட்டல் அதிபர்கிட்ட எழுதி ஹோட்டல் ஓனர்கிட்ட எழுதி வாங்கிக்கிறாங்க, இனி அது தவறு நட தவறு நடக்காது அப்படின்ட்டு. எத்தனை இந்துக்கு அப்படி பண்ணியிருக்கீங்க? சமூக வலைத்தளத்தில் தமிழக பஞ்சாயத்தில் முதலமைச்சரையோ இல்லைன்னா அவர் பையன் உதயநிதியோ இல்லை அவங்களோட பேரன் இன்பநிதியோ இல்லை அவங்க தங்கச்சி கனிமொழியோ இல்லை அவங்க அப்பா கருணாநிதியோ யாரையோ ஒருத்தர் வார்த்தை சொன்னா உடனே குண்டாசுத்தி போற அளவுக்கு வர்றீங்கல்ல, அது முக்கியமா இது முக்கியமா? எனக்குன்னா கிறிஸ்தவ முஸ்லீம்னா வெண்ணெய், இந்துனா சுண்ணாம்பு. அதான் இந்த த தமிழக அரசாங்கத்தோட நிலைமை, திராவிட அரசாங்கத்தோட நிலைமை. அப்போ இப்படிதான் இருக்கும். இவங்க இவங்க மேலே நம்பிக்கை கிடையாது, அதனால சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. இவங்க வந்து எல்லாத்துலேயும் பாகுபாடு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கிறிஸ்தவ முஸ்லீம் இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச ச சலுகைகள் உண்டு. சிறு படிக்க போனாலும் சலுகைகள் உண்டு, ஒரு பள்ளிக்கூடம் தொடங்கினாலும் அவங்களுக்கு சலுகைகள் உண்டு, இப்போ ச கொன்னாலும் அவங்களுக்கு சலுகை இருக்குது.
இது அபத்தமான குற்றச்சாட்டார்.
இதுதான் உண்மை, நடக்கிறது தானே நடந்துட்டு இருக்குது.
இன்னும் விசாரணை என்னன்னே தெரியல.
ஏங்க இதுக்கு நான் என்ன சொல்ல தான் சொல்றேன், கோயில் தேரில் செத்து போனால் அஞ்சு மூணு லட்சம், கிறிஸ்தவ சப்பரத்து செத்து போனால் அஞ்சு லட்சம், கள்ளச்சாராயம் குடி செத்தவனுக்கு அஞ்சு பத்து லட்சம் கொடுக்குறாங்க கோயில் தேரில் இது பண்ணா. அப்போ இது வேற என்ன செய்ய சொல்றீங்க? வேற என்ன பா பாகுபாடு இல்லாமல் வேற என்ன இதுக்கு பேர்? இப்போ நீங்களே சொன்னீங்க பேர் சொல், பள்ளிக்கூட பேர் சொல்லி அவ்வளோ தயங்குறீங்க, சொல்ல மாட்டேன்றீங்க. அது ஏன் அந்த பாகுபாடு ஏன்னு கேட்குறேன். இதில் இன்னொரு வந்திருக்கு, அந்த இவர் இந்த பாதிக்கப்பட்ட நம் இங்கே ஒரு முறை ஒரு ஒரு பக்கம் அந்த குழந்தைகள் இந்த பெற்றோர் கதறிட்டு இருக்காங்க, நீதி நீதி வேணும் நியாயம் வேணும்னு கேட்டு போராடிட்டு இருக்காங்க, கூட இந்து முன்னணி நின்றுட்டு இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம ஜோலார்பேட்டை எம்எல்ஏ திருப்பத்தூர் மாவட்ட செயலர் போய் பார்த்துட்டு வர்றாரு, அந்த பள்ளிக்கூட நிர்வாகி போயிட்டு பொன்னாடை போத்திட்டு வர்றாரு. இது எதனுடைய அறிகுறி? இது எதற்காக இதை பண்றாங்க? எதை காமிக்கிறாங்க அவங்க? நீ போராடுறது இடத்துக்கு கூட வரணும், பாதிக்கப்பட்ட மக்கள் நீ வந்து ச பாதிக்கப்பட்டவங்க கூட நிற்கணுமா இல்லை பண்ணவங்க கூட நிற்கணுமா?
உண்மையின் பக்கம் நிற்கணும்.
சரி, நீ உண்மை அதுக்குள்ள உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சான் தப்பே அவன் ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல நடக்கவே இல்லைன்னு சொல்றீங்களா நீங்க? அப்பனா எங்க மக்கள் எங்க நிற்கிற அங்க வந்து நிற்கணுங்க. அதிகாரம் படைச்சவன்ட்டையும் பணம் படைச்சவன்ட்டையும் பலம் படைச்சவன்ட்டையும் போய் நிற்க கூடாதுங்க. பாதிக்கப்பட்ட குழந்தை இழந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, அங்க போய் நிற்கணும். நீங்க உட்காந்துக்கிட்டு
உண்மை இருந்தால் இந்த பக்கமும் கண்டிப்பாக நிற்கணும்ல.
நீங்க எப்படி உண்மை எப்படி நீதிமன்றம் சொல்லாம உங்க தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின் சொல்லாம உங்களுக்கு மட்டும் எப்படி உண்மை எப்படி தெரிஞ்சுச்சு?
அது அந்த நோக்கத்துக்காக தான் போயிட்டு திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் தேவராஜ் போய் நின்றார்ன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் என்ன சொல்றேன், தப்பு பண்ணியிருக்கான்ல அவனுக்கும். நீங்க இன்னொன்னு பாருங்க.
வேற வேற விஷயமா கூட அவர் போயிட்டு சந்திச்சிருக்கலாம்.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, கஞ்சா கடத்தினா மாற்று திமுக காரனா இருக்கான், மெத்தமெட்டின் கடத்தினா மாற்று திமுக காரனா இருக்கான், அண்ணா யூனிவர்சிட்டியில இது பெண் வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்டா மாற்றம் திமுக காரனா இருக்கான்.
அப்ப எல்லா இடத்துலையும் திமுக அரசு இவன் போய் நிற்கும், எனக்கு இவன் மேல சந்தேகம் வருது இல்ல, நீ ஏன் அங்க போய் நிக்கிற? கெட்டவங்க கூட உனக்கு என்ன சகவாசம்? அப்ப திமுக முறை கெட்டவங்க கூட சகவாசம் வச்சிருப்போம்னு சொல்லிட்டு போவாங்க, கேட்க போறது கிடையாது. யாரெல்லாம் சமுதாய விரோதிகளோ சமூக விரோதிகளோ அவங்க கூட பூரா தொடர்புல இருக்கிறாங்க. இவங்க இவங்க இல்லாம என்ன நடந்திருக்கு ஒண்ணு சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இவங்க இல்லாம ஒரு கொலை நடந்துச்சு, ஒரு கொள்ளை நடந்துச்சு, ஒரு கஞ்சா கடத்தல் நடந்துச்சு, ஒரு மெத்தமெட்டிக் அந்த மாநில செயல் இல்லாம நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
பாராளுமன்றத்தில் ஒரு கேரளா எம்பி வந்து கேட்குறாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களும் கிறிஸ்துவ பள்ளியில் தான் படித்தாங்க, ஜேபி நட்டா மத்திய அமைச்சர் அவரும் கிறிஸ்துவ பள்ளியில் தான் படித்தாங்க, இன்னும் பலர் படிச்சிருக்காங்க, உங்களால என்ன மதமாக மாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு.
ம் இல்லை, கிறிஸ்தவ பள்ளியில தான் படித்தாங்கன்னு முதல் காரணம் என்னன்னா, அரசு பள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே எவ்வளோ தரம் குறைவாக இருக்குமோ அவ்வளோ தரம் குறைவாக இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு போகிற நேரம் வந்து சரியான நேரம் இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் உள்ளே போனீங்க அந்த அரசு வேலை, அரசு வேலைன்னா ஒன்று
அந்த அளவுக்கு இங்கே மதமாற்றம் நடக்குதா என்ன?
மதமாட்டம் ஏங்க, அந்நிய தெரசா இருந்தாங்களா, அந்த அந்நிய தெரசான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல, மொரார்ஜி தேசாய் பிரதமர் அரசுல மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர்றாரு. இவங்க அந்நிய தெரசா என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்காங்க, தொழுநோய்களுக்கான இது பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய சமூக சேவகர்னு காமிச்சிட்டு இருக்காங்க. மொரார்ஜி தேசாய் வந்து பிரதமர் சட்டம் கொண்டு வர மதமாற்ற தடை சட்டம் இந்தியா முழுசும் கொண்டு வரலாம் யோசிக்கிறாரு. உடனே அந்நிய தெரசா போய் பார்க்குறாங்க, அங்கே போய் பார்த்து சொல்றாங்க, நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்து இருக்கிற கல்வி நிறுவனங்களையும் மருத்துவமனைகளையும் மூடிவிட்டு என்னுடைய நாட்டுக்கு சென்று விடுவேன் அப்படின்றாங்க. நீங்கள் சேவை பண்ண வந்தீங்க, கல்வி கொடுக்க வந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை மூடிட்டு அங்கே போகணும்னு சொல்றீங்க. மதமாற்ற தடை சட்டம் உங்களுக்கு என்ன வந்துச்சு? அப்போ அவங்க அவங்களே நேரடியாக சொல்றாங்க, மதமாற்றம் தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு மறைமுகமாக சொல்கிறாங்க, நேரடியாக சொல்கிறாங்க. மொரார்ஜி தேசாய் பார்க்கும்பொழுது அதான அர்த்தம் அதுக்கு. இங்கே அப்புறம் கல் கள்ளிக்கூடம் எதுக்கு வந்துச்சு? எந்த பள்ளிக்கூடத்தில் இது கன்னிமரியாலை பற்றியோ இல்லைன்னா இயேசுவை பற்றியோ தனியார் பள்ளிங்க சொல்றீங்க, மதமாற்றம் நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க. மதமாற்றம் நடக்கல, அரசு கொடுக்குற அந்த கல்வி சொ பாடத்திட்டங்கள் அதை மட்டும் படிக்க சொல்ல வேண்டியதானே? பைபிள் கிளாஸ் எதுக்கு நடத்துறாங்க கிறிஸ்தவ பள்ளியில்? நீங்கள் சொல்லிங்க வந்து அங்கே படிச்ச அந்த ஒரு மடப்பை ஒருத்தர் ஒரு முட்டாள் அமைச்சர் மத்திய அமைச்சர் கேட்டதா சொல்றீங்க நீங்க உட்காந்துட்டு. முட்டாள்தனமா இல்லை? நாங்கள் என்ன சொல்றோம், ரோட்ல போனால் ஆக்சிடென்ட் ஆயிரும்னு சொல்றோம். போனா என்ன சொல்றாரு, ரோட்ல போறவங்களாம் நீலாம் ரோட்ல போனீ அப்படின்றாரு. ரெண்டு இப்போ ரெண்டு அமைச்சர் பார்த்து கேட்குற, நீலாம் ரோட்ல தானே போனீங்க அப்படின்ட்டு. நான் என்ன சொல்றேன், ரோட்ல போறோம் புத்திசாலி போறோம் ஒதுங்கி போயிடுவோம். ரோட்ல போனால் ஆக்சிடென்ட் இருக்கணும், ரோட்ல போறவன் செத்து போறான்னு அர்த்தம் கிடையாது. தெளிவா இருக்கணும், ஓரமா போயிடுவோம். தெளிவுலாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டு தான் இருப்பானுங்க. அந்த மாதிரி தட்டி தூக்கிட்டு போனால் எத்தனை பேரும் தெரியும், இவருக்கு என்ன தெரியுமா உட்காந்துட்டு. ஒரு அவரும் மதமானவராக இருப்பார், கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துல படிச்சு.
அவர் பேர் ஜான் பிரிட்டாஸ்.
அதான் சொல்றேன் நான், அவரும் மதமானது, அவங்க அப்பா என்ன, அவங்க தாத்தா அவங்க பாட்டில் அப்படி கிறிஸ்தவ கிறிஸ்தவங்களே பிறந்து வந்தவங்களா இவங்க? நான் சொன்னா இந்த பள்ளிக்கூடங்கள் நடத்துவதே மதமாற்றம் தானே, அந்நிய தெரசா தானே சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் கல்வி நிறுவனம் நடத்த அதுதான் நடத்த வந்திருக்கேன்ட்டு. இல்லை கிறிஸ்தவங்க வந்து சொல்லிட்டுங்க, நாங்கள் வந்து அந்நிய தெரசா வந்து கிறிஸ்தவ வச்சு ஏற்றுக்க மாட்டோம், கிறிஸ்தவ மதம் தள்ளி வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். இனிமேட்டு வந்து மதமாற்றம் இல்லைப்பா, கிறிஸ்தவ பள்ளி கல்வி கொடுக்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கிறிஸ்தவ பள்ளியாவது அறிவிக்கட்டும். அந்நிய இல்லை ஏதாவது ஒரு மத போதை பாதிரியாராவது சொல்லட்டும், நாங்கள் பள்ளி கல்வி சே வந்து சேவை பண்ண தான் வந்தோம். இந்த அப்பாவு அறிவிக்கப்படாத பாதிரியார் ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு, அவர் யாராவது சொல்ல சொல்லுங்க, கிறிஸ்தவம் வந்து மதமாற்றத்துக்காண்டி கல்வியை கொண்டு வரல, அதில் மதமாற்றத்துக்காண்டி வந்து போரா இது அந்த கல்வியை வந்து மதமாற்றத்துக்கு ஒரு கருவியாக உபயோகப்படுத்திய அந்நிய தெரசை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. பண்றதே அதுக்கு தானே பண்ணிட்டு இருக்காங்க. மதமாற்றத்தானே கல்வியை கையில் வச்சுட்டு எந்தெந்த வகையில வந்து மக்களை ஏமாற்றம் அந்த இடத்துல கையில வச்சுட்டு இருக்காங்க மதமாற்றம் பண்றதுக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நரிக்குறவர் இனத்துல போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து கிறிஸ்தவ சபையெல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு நாங்கள் வந்து மதமாற்றம் பண்ணலை. அந்த நரிக்குறவர் சமுதாயமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அதாவது சொல்லுவாங்க, ஒரு உணவு சங்கிலின்னு ஒன்று உண்டு. பாம்பு வந்து தவளையை சாப்பிட தான் செய்யும், பாம்பை வந்து கழுகு சாப்பிட தான் செய்யும். இந்த மாதிரி ஒரு அந்த உணவு சங்கிலி அருந்துச்சுன்னா இன்னொரு இது வந்து பெருக்கம் அதிகமாயிரும். அதில் வந்து இந்த நரிக்குறவர் சமுதாயம்ன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா காட்டில் வந்து அபாயகரமான விலங்கு இல்லாமல் வெள்ளை எலி இந்த மாதிரி வந்து எப்படி சொல்ல அதிக ப ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்ல விலங்குகள்லாம் அதெல்லாம் வந்து வேட்டையாடி அதை வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இத்தாலிய கிறிஸ்தவ சோனியா காந்தியோட மத்திய அரசு வந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து ஜல்லிக்கட்டை வந்து வீட்டு விலங்குலேருந்து இதுக்கு மாற்றின வன விலங்கா மாற்றினாங்களோ அதே போல் வந்து வன பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போட்டு நரிக்குறவர்கள் வேட்டையாடுவதை தடை பண்ணாங்க. சோத்துல மண்ணெல்லி போட்டாங்க. இப்போ அவங்க சோத்துக்கு வழி இல்லாமல் அது எம்ஜிஆர் கூட ஒரு படத்தில் பாடியிருப்பார், நரிக்கொம்பு வித்தாலும் விற்பேனுங்க அடுத்தவங்க சொத்தை திருடி விற்க மாட்டேன்னு ஒரு வரி ஒன்று உண்டு. நரிக்கொம்பு செத்து போன நரிக்கொம்பு எடுத்து வந்து விற்பாங்க அவங்க. ஏன்னா இப்போ என்ன செய்றாங்க, காட்டுக்குள்ள கூட விட மாட்டேங்கிறாங்க இவங்களை. அப்போ அவங்களுக்கு வாழ வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. அவங்களோட வாழ்வு வாழ்வின் ஆதாரம் என்னன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறது அந்த கிழங்கு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து தேன் இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்து அப்படி பொழைச்சிட்டு இருந்த ஒரு சமுதாயத்தை உள்ளே போக விடாம பண்ணி இந்த கிறிஸ்தவ சோனியா காந்தி ஆட்சி வந்ததுக்கப்புறம் மத்திய அரசு அவங்களுடைய மத்திய அரசு ரிஸ்ல அந்த சட்டத்தை போட்டு அவங்கள உள்ளே விடாமல் அவங்கள சோத்துல மண்ணெல்லி போட்டு இன்னைக்கு வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க பாதி பேர் பிச்சை எடுத்துட்டு அலையிறாங்க, பாதி பேர் அந்த இது சோ வாழ்றதுக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா இவங்களோட திட்டம் அதுவாக தான் இருந்துச்சு. சோத்துல மண்ணெல்லி போட்டால் அடுத்த சோத்துக்கு நம்மகிட்ட வந்து நிற்பான், அதை வச்சு மதம் மாற்றலான்ட்டு. அதை வந்து இப்போ வந்து நடைமுறையில் கொண்டு வந்துட்டு இந்த கிறிஸ்தவ நிறுவனங்கள் என்ன செய்யுது, இந்த மதமாற்ற என்ஜிஓக்கள் என்ன செய்யுது, உள்ளே போய் உட்காந்து அவங்கள போய் அந்த சமுதாய மக்களை போய் ஏமாத்திட்டு அவங்கள மதமாற்றம் பண்ணிட்டு இருக்குது. நம்மளும் களத்தில் இறங்கியிருக்கோம். அவங்கள அவங்களே சொல்றாங்க எங்களை வந்து தேவையில்லாம எங்களை அடி தொல்லை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்ன செய்யறாங்க, அவங்கள வந்துட்டு இந்து முன்னணி வந்து உள்ள வந்துட்டு அவங்கள வந்து இது பண்ணுது தூண்டி விடுதுன்ட்டு. இந்து முன்னணி பாதுகாக்கத்தான் செய்யும். எங்கெல்லாம் மதமாற்றம் நடக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பா இந்து முன்னணிக்காரன் வந்து நிற்க தான் செய்வான். ஏன்னா இது வந்து இந்து முன்னணிக்காரன் வந்து ஒன்ன மாதிரி பணத்துக்கோ இல்லை ரொட்டி துண்டுக்கோ இல்லை இது வேற எதுக்கோ ஆசைப்பட்டு வந்தவன் கிடையாது. உயிரை கொடுத்து வளர்த்த இயக்கம் உயிரை கொடுக்கறதுக்கான்னு வந்து நிற்க தான் செய்வான்.
திமுக சார்பாக உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் இப்படி போன்ற திட்டங்கள்லாம் தொடங்கியிருக்காங்க.
ம் உண்மையிலே மக்கள்லாம் கடுப்போட உட்காந்துட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மருத்துவமனைக்கு நாலு டா மருத்துவர் இல்லை ஒரு தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவர் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிடுங்க. இந்த ரெண்டாயிரம் பேருக்கு ஏற்கனவே ஒரு அலுவல் இருக்கும். இந்த அரசு மருத்துவமனையில் இத்தனை இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், இத்தனை மணி நேரம் வேலை செய்யணுன்ட்டு. நீ இந்த நலமுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக பஞ்சாயத்து முதல்வர் அறிவிச்சு என்ன செஞ்சிருக்கணும், இதுக்காக தனி ஒரு மருத்துவரை ஒரு இது தேர்வு நடத்தி ஒரு ஐயாயிரம் மருத்துவரை தயார் பண்ணி அவங்கள கூப்பிட்டு உள்ளே போயிடும். நான் நலமுடன் மருத்துவம் நடத்தி, ஏன்னா மக்களை ஏமாத்துன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு வெள்ளை சட்டை தூக்கி மாட்டு நம்ம இந்த ஒரு படத்துல கூட இவன் விவேக் வருவான், வளைச்சு வளைச்சு எழுதிட்டு வருவான், எழுதி கொடுப்பான், நான் அனாசின்ற மாத்திரையை நானும் மருத்துவர் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நாலு பேரை கூட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. இவர் என்ன செய்யறாரு, அரசு மருத்துவமனையில பணியாற்றி கொண்டிருந்த மருத்துவரை கூட்டு போயிடுறாரு. ஒரு மருத்துவமனை காலைல ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் வர்றாங்க, அவ்வளவு பேரும் டாக்டர் இல்லாம கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. இங்க உள்ள டாக்டர் எங்கேன்னு கேட்டா ஆஸ்பத்திரி போனா ஆஸ்பத்திரி மூடி இருக்குது. என்னன்னு கேட்டா உங்களை காக்கும் ஸ்டாலினுக்கு மருத்துவர் அங்க போயிட்டாரு. இங்க மக்கள் வந்து வை வைத்தியம் பார்க்க ஆள் இல்லாம உட்காந்துட்டு இருக்காங்க, மருத்துவமனையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதாவது மருத்துவமனை தெரிஞ்சுக்க மூணு நாளைக்கு ஒரு தடவை வரணும் ஒருத்தர் எழுதி கொடுத்துருப்பாங்க, நாலு நாளைக்கு ஒருத்தர் வந்து பார்க்கணும்னு எழுதி கொடுத்துருப்பாங்க, அஞ்சு நாளைக்கு ஒருத்தர் பார்க்கணுன்ட்டு. அந்த மூணு நாள் கழிச்சு வந்து பார்க்குறோம் பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது அங்க. அஞ்சு நாள் கழிச்சு வரணும் பார்க்குறேன். ஏன்னா இவங்க எல்லாம் பின்னாடி ஸ்டாலின் சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க போய் உட்காரும் இந்த இந்த அடி இந்த வறுமையில் வாழும் மக்களுக்கு யார் மருத்துவத்தை பார்க்கறது? உன்னோட பேர் புகழுக்காக அப்பாவி மக்களை வந்து கொச்சம் சாகடித்து கொண்டு இருக்கும் திமுக அரசாங்கம் சொல்லலாம். காக்கும் ஸ்டாலின்
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல தான் ஊர் ஊரா போய் கேம்ப் போடுறாங்கல்ல, அவங்க மருத்துவமனைக்கு
எங்க ஊர் ஊரா மருத்துவ எல்லா ஊர்லயும் மருத்துவமனை இருக்கு, எந்த ஊர்ல மருத்துவமனை இல்ல? நீங்க மருத்துவமனை இல்லாத ஊர்ல போய் கேம்ப் போடுங்க. என்ன சார், மருத்துவமனை இருக்கிற ஊருக்கே கூட்டு போனா புதுசா மருத்துவரை கூட்டு போங்க. இருக்கிற டாக்டர் கூட்டு அங்க வச்சுங்க. இப்ப இந்த டாக்டர் பாக்குற இங்க யாரு பாக்குறது? காலங்காலமா மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க ஒரு டயபிட்டிஸ் பேஷண்டோ இல்ல ஒரு ஏதோ பிபி பேஷண்டோ மூணு நாள் கழிச்சு வா, நாலு நாள் கழிச்சு வான்னு எழுதி கொடுத்துருப்பாங்க.
இப்ப நேரடியா நாங்க தான் உங்களை தேடி வரோன்றத சொல்றாங்கல்ல.
அப்ப நான் அப்ப இங்க வந்து உட்காந்து அவனை யார் பாக்குறது? இப்ப நீங்க செவ்வாய்க்கிழமை வர சொல்லி டாக்டர் வர சொல்லியிருப்பாரு. நீங்க புதன்கிழமை எங்க ஊர்ல வந்து மருத்துவம் இது போறீங்கன்னு வச்சுக்கோங்க, நலங்கு முகாம் போறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன செவ்வாய்க்கிழமை மட்டும் புதன்கிழமை வந்து
இல்ல வாரத்துக்கு ஒரு நாள், அது சனிக்கிழமை மட்டும் தான் போடுறாங்க. தினம்தோறும் அந்த முகாம் வந்து போறது கிடையாது.
சரி சனிக்கிழமை வச்சுப்பாங்க. சனிக்கிழமை வைக்கும்போது சனிக்கிழமை மருத்துவமனைக்கு வர டாக் மருத்துவ இவங்க என்ன போய் சேருவாங்க? எங்க போய் தேடு டாக்டர் தேடி போயிட்டு இருக்கணுமா? டாக்டரை தேடி மக்கள் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட சொல்லுங்க ஸ்டாலின்கிட்ட. உங்க எப்படி நலம் காக்கும் ஸ்டாலின்ற மாதிரி டாக்டரை தேடி மக்கள் அப்படின்னு ஒரு திட்டம் தான் வைக்கணும் போல இருக்குது. இல்லை ஒரு இலவச பேருந்து வைக்க சொல்லுங்க உட்காந்துட்டு, எங்க இருக்க டாக்டர் தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு அரசு மருத்துவ வாசலையும் ஒரு நாலு ஆட்டோ நிப்பாட்டி வச்சிருங்க. இப்படி வந்து டாக்டர் எங்க இருக்க அங்கே கொண்டு விட்டு வருவோம் நாங்க அப்படின்ட்டு. இன்னொன்று இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒரு கொடுமை ஒன்று இருக்கு பாருங்க. அது கேட்டால் கடைக்காரெல்லாம் கழுவி குத்துறான் உட்காந்துட்டு. இரநூறுவா இருந்த மறு இது மின்சார கட்டணம் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா வந்திருக்குது. இரநூறுவா இருந்த சொத்து வரி இன்னைக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வந்திருக்குது. இரநூறுவா இருந்த பத்திர கட்டணம் இன்னைக்கு வந்து இது ரெண்டு மூணாயிரம் நாலாயிரம் வந்திருக்குது. எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டா உங்களோட ஸ்டாலினை என் கூட ஏன்டா வந்து நிற்கிற வராது போடா அப்படின்றாங்க. உங்களோட ஸ்டாலின் உங்களுக்கு சொல்லிட்டு என் கூட வந்து ஒரு முதல்வர் நம்ம கூட உட்காந்தாருன்னா நமக்கு வந்து நிறைய சலுகைகள் கிடைக்கும்னு பார்ப்போம். இது உங்களோட ஸ்டாலின் அவன் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கான் உட்காந்துட்டு. கரண்ட் மின்சார பில் ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, பத்திரப்பதிவு ஏற்றியாச்சு, இருக்கிற அந்த தண்ணீர் குடி தண்ணீர் வரி, கழிவு நீர் வரி எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. இது இல்லாமல் இது நம்ம இந்த சிலிண்டர் கட்டணம் குறைக்கிறேன்னாரு, இன்னும் குறைச்சிட்டு இருக்காரு உட்காந்துட்டு. இதில் உங்களோட ஸ்டாலின் கூட வந்து உட்காந்து என்ன பண்ண போறாரு உட்காந்துட்டு. இதில் இன்னொரு கொடுமை அந்த அப்பா, நம்ம அதை பற்றி பேசவே வேணாம். இந்த இணையதள கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க.
அப்பான்னு சொன்னாலே ஒன்றுன்னு சொல்றாங்க, அப்பா கடைன்னு டாஸ்மாக சொல்லலாங்க, வேற ஒன்றும் சொல்ல முடியாது. எங்கள் அப்பா வந்து தெருவுக்கு தெரு கடை திறந்து வச்சிருக்காரு அப்படின்னு குடிகாரங்க பாராட்டுறாங்க. எனக்கு அப்பா டா இவர் தான்பா அப்படின்னு அவங்களுக்கு வந்து வசதியாக இருக்குது. மற்றபடி சாதாரண பொதுமக்களுக்கு இது வந்து இதே கிடையாது.
ஒரு பக்கம் நீதிமன்றமும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது கார்ப்பரேட் கம்பெனியா இல்லை அறநிலையத்துறையான்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க.
இது நாங்கள் பல முறை இந்து முன்னணி சொல்லிகிட்டே இருக்குது. ஆலயங்களை வந்து வணிக நிறுவனங்களை தான் இவங்க நடத்திட்டு இருக்காங்க. எந்த கோயில்லையாவது இவங்க வந்துட்டு மக்களை வந்து பக்தர்களை வந்து பக்தர்களாக பாவிக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. நீங்கள் எதுக்கு போனாலும் கட்டணும். நீங்கள் போயிட்டு கோயிலில் போயிட்டு ஒரு அம்மனுக்கு வந்து சந்தன காப்பு நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தனியாக பணம், சந்தனத்துக்கு பணம் கொடுக்கணும், சந்தன காப்பு நடத்துறதுக்கு தனியாக கட்டணம் கொடுக்கணும். அம்மனுக்கு வந்து ரெண்டு பால் பாக்கெட் ஊற்றி அபிஷேகம் பண்ண போறேன்னா அபிஷேக கட்டணம் தனியாக கொடுக்கணும். நீங்கள் இது வந்து கார்பரேட் நிறுவனம் வணிக ஃபர்ஸ்ட் இந்துன்னு சொல்லிட்டு வணிக நிறுவனம்ட்டு இன்னைக்கு வந்து அதை கார்பரேட் லெவலில் கொண்டு போயிட்டாங்க அவங்க. அவங்க அந்த இதில் சொல்றாங்க, நீதிபதி சொல்றாரு இத்தனை வருஷத்துக்கு இத்தனை குடமுழுக்கு அப்படின்றது இலக்கு நிர்ணயிச்சு போயிட்டு இருக்கீங்களா? இந்த டாஸ்மாக்கில் வந்து இத்தனை வருஷத்து இத்தனை இதுன்ற மாதிரி இதுல இத்தனை வருஷத்துக்கு இத்தனை கும்பாபிஷேகம், என்ன எவ்வளவு வருமானம் வருதுன்னு. இப்ப நீங்க கும்பாபிஷேகம் நடத்துறீங்க அப்படின்னா அரசாங்கத்தோட பணம் போறது கிடையாது, கட்சியோட பணம். இப்ப ஸ்டாலின் தான் பண்ணாரு அப்படின்னு ஸ்டாலினோட அவனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அவன் போட்டோ பெருசா போட்டு வச்சிடுறாங்க, கடவுள் நம்பிக்கை கிடையாது. அப்போ அவருடைய இதை வந்து போட்டோ போட்டு பண்ணும்போது அவரோட பணம் வந்துச்சு, சரி அவர் போட்டோ எதுக்கு போட்டோம், அவர் பணம் கொடுத்தாரு எனக்கு, திமுக கட்சி நிர்வாக இதுல இருந்து அறக்கட்டளையில இருந்து பணம் வந்துச்சு அப்படின்னா பரவாயில்ல. நடப்பது பூரா கவர்மெண்டோட பணம், மக்களோட பணம், அதாவது மக்கள் பக்தர்களோட பணம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து கும்பாபிஷேகம் எடுத்துட்டு இந்த வலித்தாங்க அடுத்து பிள்ளையார் குறைச்சிட்டு போன கதை மாதிரி நாங்கள் வச்சுட்டு பணத்தை நீ என்ன எங்களுக்கு கொடுக்க, நீ யாரு, நாங்களே நடத்திட்டு போயிட மாட்டோமா? நம்ம தமிழக முதல்வர் வந்து நம்ம இளைஞர்கள்லாம் தத்தி அப்படி சொல்லுவாங்க, அப்படி மேலே போனீங்கன்னா பப்பு அப்படி சொல்லுவாங்க ராகுல் காந்தியை. இங்கே இவரை இது இது நீதிமன்றம் அடிக்கடி குட்டிகிட்டே இருக்குது. அங்கே அவரை கேட்குது பப்பு, நான் ராகுல் காந்தி கேட்குது நீ எல்லாம் இந்தியனா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எப்படி இந்தியனா இருக்கும்? இத்தாலி பொண்ணு எப்படி இந்தியனா இருக்க முடியும்? அதனால் இந்த அரசாங்கம், நம்ம இந்த இந்தி கூட்டணி, இந்த கட்சிகள் பூரா பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்காங்க. இவங்க எதையுமே வந்து உருப்படியாக செய்ய கிடையாது. நீதிமன்றம் எவ்வளோ தான் அடித்தாலும் சரி, அந்த இது ஒரு படத்தில் இவன் சொல்லுவான் வடிவேலு வச்சுட்டு, அவுத்தும் பார்த்தாச்சு அடிச்சும் பார்த்தாச்சு நீ திருந்த மாட்டேங்கிறடா அப்படின்ட்டு. அதே போல் இந்த திமுக அரசாங்கம் அப்படி தான், அடிச்சும் பார்த்தாச்சு, நீதிமன்றம் எப்படி நீதிபதி எப்படி நினச்சிப்பாங்க, உன்னை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, என்னடா இனிமேட்டு உன்னை என்னடா செய்யறது அப்படின்ற மைண்ட் செட் மனநிலையில தான் நீதிமன்றம் இருக்கும்.